உக்ரைனோட கார்கிவ் பகுதிகளில் ரஷ்யா அவங்களோட ஒரு மோசமான வெளிப்பாடு இல்லைன்னா அவங்களோட ஒரு மோசமான ஏவுகணை தாக்குதலை இப்போ பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். டொனட்ஸ்க் ஓப்லாஸ்டா இருக்கட்டும், இல்லை டான்பாஸ் பகுதின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பகுதியாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த கார்கிவ், கர்சன், ஜாப்ரோசிஷியா இந்த எல்லா பகுதிகளையும் ஒரே நேரத்தில் சொல்லி வச்ச மாதிரி ரஷ்யா அவங்களோட கம்பைன்டு ட்ரோன் அண்ட் மிசைல் ஸ்ட்ரைக்கை இப்போ நம்ம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அந்த நேரத்தில் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் 3 நபர்கள் வரைக்கும் இறந்துருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஜலன்ஸ்கியோட அந்த சொந்த ஊர் கெவ்ரி ரெயின்னு சொல்லுவாங்க அந்த பகுதியை, அந்த பகுதிகளையும் இப்போ ரஷ்யாவோட அந்த அட்டாக்ன்றது ரொம்பவே தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. ஆல்மோஸ்ட் இந்த ஒரு அட்டாக்ல மட்டும், அதாவது இந்த ஒரு 4-5 மணி நேரமா இதை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் 40க்கும் அதிகமான கட்டிடங்கள் தகர்க்கப்பட்டிருக்கிறதா செய்திகளானது வெளியில வந்திருக்கு. ஸோ எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை கே Tamil Pokkisham TP Trendings. இந்த வீடியோல ரஷ்யா உக்ரைனை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இந்த இஸ்ரேல் மிடில் ஈஸ்ட் பத்தி சில அப்டேட்ஸ் இருக்கு, அதை முதல்ல பார்த்து முடிச்சிருவோம். கடந்த ஒரு 30 மணி நேரத்துல 2 நாள் டைம் எடுத்து பார்த்தோம்னா இஸ்ரேலுக்கு எதிராக ஹவுதிஸ் அவங்களோட 2 பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல், 2 ட்ரோன் தாக்குதல்னு சொல்லிட்டு முயற்சிகளானது பண்ணப்பட்டிருக்கு. ஆனா இந்த முறை போன தடவை மாதிரி இல்லாம இந்த முறை இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் இஸ்ரேலோட மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமும் உள்ள வந்த அந்த 2 பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் உள்ள வந்த அந்த 2 ட்ரோன்ஸை அவங்களோட ஹெலிகாப்டர்ஸை வச்சும் சுட்டு வீழ்த்திருக்காங்க. இப்ப நெதன்யாகு அவர்கள் இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கண்டிப்பா ஹவுதிஸோட தலைவர்கள் ரொம்பவே எச்சரிக்கையா இருந்துக்கோங்க, நீங்க வந்து இஸ்ரேலை வந்து ரொம்ப இஸ்ரேலோட பொறுமையை ரொம்பவே சோதிச்சுட்டு இருக்கீங்க, இது எல்லாத்துக்குமே ஒரு எல்லையானது இருக்கு. கூடிய சீக்கிரத்துல ஹவுதிஸ் இந்த தாக்குதலை நம்ம எதுக்குடா பண்ணோம், இல்லை ஏன் இந்த அளவுக்கு நம்ம இஸ்ரேலை தொட்டோன்றத அந்த ஹீட்டை ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ ஹவுதிஸ்க்கு எதிராக கண்டிப்பா எங்களோட ரெஸ்பான்ஸ்ன்றது இது வரைக்கும் நாங்கள் பண்ண விதத்தை விட ரொம்பவே மோசமானதாக இருக்கும். இஸ்ரேலியர்களோட அமைதியை கெடுக்கிற யாரையும், இஸ்ரேலியர்களை யார் யாரெல்லாம் இந்த இடத்துல அமைதியாக இருக்க விடக்கூடாதுன்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமான ஒரு ரெஸ்பான்ஸா இந்த ஹவுதிஸ்க்கு எதிரான அந்த பதில்ன்றது எங்களால் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காரு. சரி, பேரலா ஹவுதிஸ் என்ன சொல்லியிருக்காங்க? இப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டை வந்துருச்சு. ஹவுதிஸோட தலைவர் அன்சருல்லா, ஹவுதிஸோட ஸ்போக்ஸ் பர்சன் யஹ்யா சஹ்ரி அவரெல்லாம் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோன்னா, இஸ்ரேலுக்கான வார்னிங்கை கொஞ்சமாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி காசான்றது உங்களுக்கு ஒரு ரெட் லைனாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் எங்களுக்கு இஸ்ரேல்னாலே ரெட் லைன் தான். என்னைக்கு நீங்கள் வந்து உங்களோட பிரச்சனையெல்லாம் காசாவுக்குள்ளே நிறுத்துறீங்க, இல்லை லெபனனுக்குள்ளே உங்கள் ஆன்கோயிங் மிலிட்ரி கேம்பெயினை நிறுத்துறீங்களோ, இது எல்லாமே எங்களுக்கான ரெட் லைனை தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக இது எல்லாம் நிறுத்துற வரைக்கும், இல்லை நாங்கள் நிறுத்த வைக்கிற வரைக்கும் இது எதையும் நாங்கள் முடிக்க போகிறது கிடையாது. இஸ்ரேலுக்கு இப்போ நாம காமிச்சிருக்கிறது ஜஸ்ட் ஒரு சாம்பிள் மட்டும்தான், நாங்கள் எக்ஸ்பெரிமெண்டலாக தான் இதை பண்ணிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் இதோட உண்மையான ப்ரெஷர் என்ன, ஹவுதிஸோட உண்மையான கேப்பபிலிட்டிஸ் என்னன்றதை நீங்க பாப்பீங்க. ஹவுதிஸோட தலைநகரத்தின் மேல அணுகுண்டுகளே விழுந்தாலும் சரி, நாங்க எங்களோட முடிவை மாத்திக்க போறது கிடையாது, நாங்க எங்களோட போராட்டங்களை கைவிட போறதும் கிடையாது. கண்டிப்பா காசாவுக்கு ஆதரவாகவும் லெபனனுக்கு ஆதரவாகவும் எங்களோட இந்த தொடர் தாக்குதல்கள் இஸ்ரேல் மேல இருக்குன்றதையும் அவர் ரொம்பவே தெளிவாக சொல்லியிருக்காரு. அப்படி இன்னொரு விஷயத்தை சேர்த்து சொல்லியிருக்காங்க. இந்த செங்கடல் பகுதிகளில் இஸ்ரேலியர்களுக்கு ஆதரவாக எந்த கப்பல் போனாலும் சரி, இல்லை இஸ்ரேலுக்கு ஆதரவாக யார் செயல்பட்டாலும் சரி, அவங்க எல்லாருமே எங்களோட டார்கெட்டட் ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்காங்க. அமெரிக்க போர்க்கப்பல்களும் சரி, அமெரிக்காவோட விமானம் தாங்கி கப்பல்களும் சரி, இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுக்கறத நிறுத்திக்கணும். அப்படி இல்லைன்னா எங்களால் என்ன பண்ண முடியுன்றதை நாங்கள் இதுக்கு முன்னாடி காமிச்சிருக்கோம். அதே மாதிரி செட் ஆஃப் ஈவெண்ட்ஸை திரும்ப பண்ணவும் நாங்கள் தயங்க மாட்டோம். அமெரிக்க போர்க்கப்பல்கள் ஏமனில் இருக்கக்கூடிய ஹவுதீஸை தாக்குறோம்னு நினச்சிக்கிட்டு பொதுமக்களை கொன்னுக்கிட்டு இருக்காங்க. இதுவும் ஒரு எல்லைக்கு அப்புறம் எங்களால் பொறுத்துக்க முடியாது. கண்டிப்பாக அமெரிக்காவை அவங்களோட போக்கை மாற்றலைன்னா எங்களோட எதிர்வினைன்றது ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இஸ்ரேலோட ஸ்டாண்டுன்றது ஹவுதிஸ் விஷயத்தில் ரொம்பவே தெளிவாக இருக்குது. ஆனால் இப்போ இதை விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ஹவுதிஸ் முன்ன கொடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட்ஸை விட, இல்லை முன்ன கொடுத்த அந்த டோனை விட இப்போ கொஞ்சம் இன்னொரு ஸ்டெப் ஹெகடாக போய் பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் லெபனன், காசா, இஸ்ரேல், இந்த ஹவுதிஸ் இவங்களை பொறுத்த வரைக்கும் சப்போர்ட்ன்றது ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஒரு வருஷம் இல்லை, ஒரு வருஷத்தை தாண்டி ஒரு போர் நடக்கும்னா கூட இஸ்ரேலுக்கு வரக்கூடிய அந்த ஆதரவுகளும் இல்லை இஸ்ரேலுக்கு வரக்கூடிய அந்த ஆயுதங்களும் குறைய போகிறது கிடையாது. ஆனால் மற்ற எதிர் ஆப்போனன்ஸ்க்கு அந்த மாதிரி ஒரு நிலைமை கிடையாது. இவங்களுக்கு எல்லாமே வந்து பவர் ஹவுஸ்னா இல்லை இவங்களுக்கு எல்லாமே வந்து அந்த டிரான்சாக்ஷன் பண்ணுறது யாருன்னு பார்த்தோன்னா ஈரான் தான். மோஸ்ட் ஆஃப் the ஆயுதங்கள் லெபனனுக்குள்ளே வந்தது சிரியாவிலேருந்து தான் மாறிட்டு இருந்துச்சு. இப்போ சிரியாவும் ஈரானோட கைவிட்டு போயிருச்சு, ஆட்சி மாற்றம்ன்றது வந்துருச்சு. ஸோ ஹெஸ்புல்லா அந்த இடத்துல ரொம்பவே இப்போதைக்கு முன்ன இருந்ததை விட அவங்க இப்போ வீக் ஆகிட்டாங்க. அவங்களோட தலைவர்கள் இல்லை, அவங்களோட மிசைல் பவர் என்ன ஆச்சுன்னு தெரியல. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆயுதங்களை வச்சு அவங்களால டிஃபெண்ட் பண்ண முடியும். அதேமாரி ஒரு சில மேஜர் ஸ்ட்ரைக்கை பண்ண முடியும். இந்த யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த பவர் இப்போ அவங்க கிட்ட கிடையாது. ஸோ இப்போ இஸ்ரேலோட அடுத்த குறின்றது ஹவுதிஸ் பக்கம் திரும்பிச்சுன்னா ஒரு மேஜர் ஏர் ஸ்ட்ரைக் இல்லை ஒரு மேஜரான மிலிட்ரி கேம்பெயின்ன்றது இஸ்ரேலால் ஹவுதிஸ்க்கு எதிராக பண்ணப்படும். அதில் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் கிடையாது. இவங்க பேக் எண்டில் என்ன வச்சிருக்காங்க, இல்லை இவங்களுக்கு ஆதரவாக ஈரான் வருவாங்களான்றதை பொறுத்து தான் இதோட அடுத்த கட்டங்கள்ன்றது போக ஆரம்பிக்கும். ஸோ இப்போ ரஷ்யா உக்ரைன் பக்கம் போகணுன்னா ரஷ்யாவோட கார்கியூ, டான்பாஸில் இருக்கக்கூடிய ஒரு 16% இடங்கள், அதே மாதிரி ஜாப்ரோசிஷியா, கர்சன் இந்த எல்லா பகுதிகளையும் சேர்த்து வச்சு உக்ரைனுக்கு எதிராக ஆல்மோஸ்ட் இந்த மாசத்துல நடக்கிறதுலேயே ஒரு மோசமான ஏரியல் ஸ்ட்ரைக்கை இப்போ ரஷ்யா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட ஒரு 30க்கும் அதிகமான க்ரூஸ் ஏவுகணைகள், 80க்கும் அதிகமான ட்ரோன்ஸ்னு சொல்லிட்டு எல்லா பகுதிகளையும் சேர்த்து வச்சு இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஸ்ட்ரைக்கை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இது வரைக்கும் ஒருத்தர் இறந்துட்டாங்கன்றது உறுதிப்படுத்தப்பட்டுருச்சு. இன்னும் சில செய்திகள் இல்லை சில அன்கன்ஃபர்ம்டு அந்த ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட்ஸ்லாம் பார்த்தோன்னா 3 நபர்கள் வரைக்கும் இறந்துருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதில் மோசமான ஒரு விஷயம் என்னன்னா, பல அடுக்குமாடி கட்டிடங்கள், ஒரு 20 அப்பார்ட்மெண்ட், 30 அப்பார்ட்மெண்ட் ஆவரேஜாக பார்த்தோன்னா பல மல்டி ஸ்டோரி பில்டிங்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி மட்டுமே 18 இடங்கள்ல இது வரைக்கும் அடிக்கப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. இன்னும் இல்லாமல் நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ன்றது இவங்களோட முக்கியமான பவர் கிரிட்ஸ், அவங்களோட டாப் எனர்ஜி சப்ளையர்ஸ் எந்தெந்த இடத்துலலாம் இருப்பாங்களோ அதை நோக்கி மட்டுமே ரஷ்யாவோட இந்த ஏரியல் ஸ்ட்ரைக் ஆனது நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரி ரஷ்யா அவங்களோட கம்பைன்டு ஒரு அட்டாக் பண்ணுறது இல்லை உக்ரைனுக்கு எதிராக பண்ணுறதுன்றது சமீபத்தில் அதிகமாக தான் ஆயிட்டு இருக்கு. ஆனால் ஒரே டைமில் இந்த அளவுக்கு சிவிலியன் பில்டிங்ஸ், இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து 40 டார்கெட்ஸும் வந்து கண்டிப்பாக ராணுவ டார்கெட்ஸ் கிடையாது. இதில் வந்து சிவிலியன் பில்டிங்ஸும் அடங்கும். சிவிலியன் பில்டிங்ஸோடு சேர்த்து அந்த நாட்டோட எனர்ஜி கிரிட்ஸும் இதில் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு ரஷ்யா ஒரே டைமில் அட்டாக் பண்ணுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அந்த நவம்பர் டிசம்பர் அந்த டைம் ஃப்ரேம் எடுத்து பார்த்தோன்னா. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஜெலன்ஸ்கியோட அந்த பிறப்பு நகரம், அவர் பிறந்து வளர்ந்த அந்த ஒரு நகரம் இருக்குல்ல, இது வந்து கர்சன் பக்கத்தில் தான் இருக்குது. அந்த இடத்தின் மேலே இன்னைக்கு மட்டுமே 3 ஏவுகணை தாக்குதலானது நடத்தப்பட்டிருக்கு. ஜெலன்ஸ்கின்னு சொன்னதான் இன்னொரு விஷயம் ஞாபகத்து வருது. இப்போ வரப்போகிற ஒரு வாரத்தில் ஒரு பெரிய ஒரு டிபேட் மாதிரி சில இன்டர்வியூஸ் ஆனது கொடுக்க போறாரு. அதில் பங்கேற்கக்கூடிய ஒரு நபர் இப்போ அவர்கிட்ட ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. நம்ம வந்து இந்த இன்டர்வியூ வேணா ரஷ்யன் லாங்குவேஜில் வச்சுக்குவோமா? ஏன்னா ரஷ்யன் லாங்குவேஜில் நம்ம கம்யூனிகேட் பண்ணோம், இல்லை ரஷ்யன் லாங்குவேஜில் நம்ம இதை வந்து கொண்டு போனோம்னா அது ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கும் கொடுக்கும். உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச மொழியில் நம்ம இதை கம்யூனிகேட் பண்ணுறப்போ நிறைய விஷயங்களை நம்மளால் பேச முடியும்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. டேரெக்டாகவே ஜெலன்ஸ்கி இன்டர்வியூ பண்ண போகிறது அவர் தான். இதை பார்க்குறப்ப நிறைய பேர், இல்லை நான் இதை சொல்கிறப்போ உங்களுக்கு வந்து நிறைய பேர் டவுட் வரலாம். ஏன்டா ஜெலன்ஸ்கி உக்ரைனோட அதிபர் அவர் இருக்காருன்னா அவர் அவங்களோட லோக்கல் லாங்குவேஜில் தான் பேசுவார். அப்புறம் ஏன் ரஷ்யன் லாங்குவேஜில் அவங்க பேசணும்? ரஷ்யன் லாங்குவேஜுக்கு இவருக்கு என்ன சம்மந்தம்னு பார்த்தோன்னா, ஆக்சுவலாக ஜெலன்ஸ்கி வந்து உக்ரைனில் பிறந்த ஒரு யூத குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் வந்து ஒரு ரஷ்யன் நேட்டிவ் ஸ்பீக்கர். இல்லை 16 வயசு வரைக்கும் செகண்ட் லாங்குவேஜ் அவருக்கு பெருசாக கிடையாது. 16 வயசுக்கு அப்புறம் தான் அஃபிஷியலாக அவர் இங்கிலீஷ் பேசுறதுக்கான அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணிட்டு உக்ரைனியன் லாங்குவேஜை ஓரளவுக்கு பேச கற்றுக்கிட்டு தான் இருந்திருக்காரு. ஆனால் அரசியலுக்கு வந்து இந்த காமெடி ஷோ இல்லை காமெடியன் அந்த ஒரு கேட்டகரியை தாண்டி அரசியலுக்குள்ளே வந்து அரசியல் அதிகமாக ஈடுபட ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் ஃப்ளூவெண்ட்டாக உக்ரைனில் பேச கற்றுட்டு இருக்காரு. இதை நீங்கள் அவரோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு செய்தி தேடி பார்த்தாலும் உங்களுக்கு தெளிவாக கிடைக்கும். பிறப்பால் உக்ரைனியராக இருந்தாலும் அவரோட நேட்டிவ் லாங்குவேஜ் இல்லை அவர் அதிகமாக பேசிய அந்த மொழின்றது ரஷ்யன் மொழி தான். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இவங்க இப்படி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதுக்கும் ஆன்லைனில் இப்போ இருவேறு விதமான கருத்துக்களானது கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஏன் ஜெலன்ஸ்கி அவர்களே 2012ன்னு நினைக்கிறேன், 2012 2013 அந்த காலகட்டத்தில் ஈஸ்டர்ன் பகுதிகள் இருக்குல்ல, இந்த டான்பாஸ் கர்சன் அந்த பகுதியில் வந்து ரஷ்ய மொழி பேசுபவர்கள் அதிகம். அந்த பகுதிகளில் ரஷ்ய மொழியை அஃபிஷியலாக அங்கீகரிக்கணும், அந்த இடத்துல வந்து ரஷ்யா பேசுகிறவங்களுக்கு தனி ஒரு அங்கீகாரம் கொடுக்கணுன்ட்டு இவரே பேசின கதையெல்லாம் இருக்குது. ஸோ அரசியல் இப்படி தான். ஒரு காலத்தில் ஒரு விஷயம் பிடிச்சதுன்னு அவங்க இன்னும் கொஞ்ச நாள் டைம் ஃப்ரேமில் இல்லை அது பிடிக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இந்த ஒரு சம்பவம் மாறிட்டு இருக்கு. ஸோ இஸ்ரேல் விசஸ் ஹவுதிஸ், இந்த பக்கம் ரஷ்யா விசஸ் உக்ரைன் ரொம்பவே மோசமாக போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் ரஷ்யாவோட ஒரு கார்கோ ஷிப்பும் மூழ்கி இருக்கு. அதை பற்றின செய்திகள் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். நிறைய பேர் வந்து இந்த இடத்துல அது எப்படி மூழ்குச்சுன்னு எனக்கு தெரியல, அது வந்து இன்ஜின் ரூமில் ஒரு பிளாஸ்ட் ஏற்பட்டுச்சு அதனால மூழ்கிருச்சுன்னு சொன்னாங்க. இன்னும் சில பேர் வந்து சிரியாவிலிருந்து ஆயுதங்களை எடுத்துகிட்டு போன டைமில் மெடிடரேனியன் கடல் பகுதியிலிருந்து வரப்போதான் அது மூழ்கிருச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அது ஆயுதங்களை கொண்டு வந்துச்சா என்னன்னு தெரியல. அந்த கப்பலில் இருந்தது ரெண்டு மெயினான எலமெண்ட்ஸ். ஒன்று அவங்களோட நியூக்ளியர் பவர்டு ஐஸ் பிரேக்கர்ஸ்க்கான அந்த லிட், க்ளோஷர் லிட்டுன்னு சொல்லுவாங்க, அது ரெண்டும் இந்த சப்போர்ட்டிவ் கிரெயின்ஸ் ஏற்றி இறக்குவாங்கல்ல, அந்த ரெண்டு கிரெயின் வந்து அந்த மெயினான காம்பனன்ஸாக இருந்துச்சு. ஸோ இதை பற்றி நம்ம நிறைய தகவல்கள் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.